Hi guys, welcome to D S Boys. என்னோட பேர் அனு. நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. டிங் டிங் டிங்.
D S boys, நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அதுக்கு நான் தூங்குறேன். தூங்குற மாதிரி ஆக்டிங் கொடுக்குறேன். அனு எப்படி எழுப்புது பாருங்க. அதுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எப்படி எழுப்போம் பாருங்களேன். காய்ஸ் பாருங்க, நான் பத்தோடனே நான் வந்து பாருங்க அனுவை. ஏய் ஏய் அப்படி போ.
விட மாட்டான் அவனை. எழுப்பு எழுப்பு. டேய் ஏந்திரா, ஸ்கூலுக்கு போன ஏந்திரு, ஸ்கூலுக்கு போன ஏந்திரு ஏந்திரு, போடா ஸ்கூலுக்கு போடா, ஏந்து போடான்னு சொல்லுமா அவனை. தூங்குறான் பாருமா, எழுப்புமா. காலையில் ஏந்தவொடனே ஸ்கூலுக்கு போனான், தூங்கக்கூடாது. ஸ்கூல் ட்ரெஸ் எல்லாம் மாட்டின்னு பார்த்துக்கினா ஏந்திர ஏந்திர்றா, அம்புமா அவனை ஸ்கூல்.